ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பயணிகளே அயோத்திக்கு வந்திருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டு புள்ளி மூணு ஒன்பது கோடி பேர் அயோத்திக்கு வந்திருந்தனர். லட்சமாக இருந்த பயணிகள் எண்ணிக்கை ஒரே ஆண்டில் கோடியாக மாறியுள்ளதை நாம் கவனிக்க வேண்டும். சரயு நதிக்கரையில் அபிநந்தன் லோதா குழுமத்தின் குடியிருப்பு திட்டத்தில் இணைந்துள்ள அமிதாப் பச்சன் பத்தாயிரம் சதுர அடி பரப்பை பதினாலரை கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். அதாவது ஒரு சதுர அடி பதினான்காயிரத்தி ஐநூறு ரூபாய். சென்னை விலைக்கு வந்துவிட்டது அயோத்தி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அகிலேஷும் மாயாவதியும் கூட்டணியாக நின்ற போதே பிஜேபியை சமாளிக்க முடியவில்லை. இம்முறை எல்லோரும் பிரிந்து நிற்கிறார்கள். அப்படி எனில் ரிசல்ட் என்னவாக இருக்கும்? வாட்டிக்கல்ல போப் நடத்துற நிகழ்ச்சிக்கு எனக்கு உடல் நலம் இடம் கொடுத்திருந்தால் கலந்து கொண்டிருப்பேன் என்று சொன்ன சோனியா காந்தி இந்தியாவிலேயே நடக்கக்கூடிய அயோத்தி பிராண பிரதிஷ்டை நிகழ்வுக்கு வர முடியாது என்று கூறியிருக்கிறார். ராகுல் காந்தி பாரத் ஜோடோ நியாய யாத்ரா போகும்போது கூட அயோத்தியை தவிர்த்து விட்டு செல்லுகிறார்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
அயோத்தியில் குழந்தை ராமர் கோவில் அமைவதால் பொருளாதார ஏற்றம் ஏற்படும் என்கிறார்களே, எப்படி?
வணக்கம் நண்பர்களே. ஓரிடத்தில் அமையும் உலக புகழ்பெற்ற பிரம்மாண்டமான ஆலயம் அனைத்து திசைகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. அந்த நகரமே சுற்றுலா சார்ந்ததாக மாறுகிற போது அது அந்த பகுதியின் பொருளாதார வளர்ச்சியாக உருவெடுக்கிறது. இதுதான் காசியில் நடந்தது. அயோத்தியில் இது எப்படி சாத்தியமாக போகிறது என்பதை நாம் பார்ப்போம். உத்தரப்பிரதேச சுற்றுலாத்துறையின் தரவுகள் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பயணிகளே அயோத்திக்கு வந்திருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் பேர், அதாவது ரெண்டு புள்ளி மூணு ஒன்பது கோடி பேர் அயோத்திக்கு வந்திருந்தனர். லட்சமாக இருந்த பயணிகள் எண்ணிக்கை ஒரே ஆண்டில் கோடியாக மாறியுள்ளதை நாம் கவனிக்க வேண்டும். அயோத்திக்கு ஒவ்வொரு நாளும் மூன்று லட்சம் பக்தர்கள் வருவார்கள், அல்லது ஆண்டுக்கு குறைந்தது நான்கு கோடி சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அயோத்தி மார்க்கமாக ஏராளமான ரயில்கள் விடப்பட உள்ளன. விமான நிலையத்துக்கு இணையான பிரம்மாண்டமான ரயில் நிலையம் கட்டப்பட்டு இருக்கிறது. மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. அகலமான சாலைகள், பாலங்கள், மெட்ரோ குடிநீர் சேவைகள் என உள்கட்டமைப்பு வசதிகள் நடந்து முடிந்துள்ளன. அயோத்தி நகரில் மட்டும் எண்பத்தி ஐயாயிரம் கோடி முதலீடு செய்ய தொழிலதிபர்கள் முன் வந்துள்ளனர். அயோத்தியா மாவட்ட தொழில் மையம், அதாவது அயோத்தியா டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர் வெளியிட்டிருக்கும் தரவுகள் படி உறுதியளிக்கப்பட்டிருக்கும் முதலீடுகளின் மதிப்பு மட்டுமே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஆகும். இதன் மூலம் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி அளவில் டேர்ன் ஓவர் இருக்கும் என்று இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷன் மதிப்பீடு செய்துள்ளது. எழுபத்தி மூன்று நட்சத்திர ஹோட்டல்கள் வரவுள்ளன. இவற்றில் தாஜ், ஐடிசி ஹோட்டல்கள் அடங்கும். தனித்தனி கூடாரம் கொண்ட டென்ட் சிட்டி உருவாக்கப்பட்டுள்ளது. ரியல் எஸ்டேட் பிசினஸ் சுறுசுறுப்பாகி இருக்கிறது. சரயு நதிக்கரையில் ஐம்பத்தி ஓரு ஏக்கர் பரப்பில் செவன் ஸ்டார் மல்டி யூட்டிலிட்டி ப்ராஜெக்டை முன்னெடுக்க உள்ளது அபிநந்தன் லோதா குழுமம். சரயு நதிக்கரையில் அபிநந்தன் லோதா குழுமத்தின் குடியிருப்பு திட்டத்தில் இணைந்துள்ள அமிதாப் பச்சன் பத்தாயிரம் சதுர அடி பரப்பை பதினாலரை கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். அதாவது ஒரு சதுர அடி பதினான்காயிரத்தி ஐநூறு ரூபாய். சென்னை விலைக்கு வந்துவிட்டது அயோத்தி. ராமர் கோயிலை திறக்க இன்னும் ஆறு நாள் அவகாசம் உள்ளது. அதற்குள் அயோத்தி பொருளாதாரம் சிகரத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. இப்போது அயோத்தி நகர பொருளாதாரம் என்பதை தாண்டி மண்டல பொருளாதாரமாக விரிவடைந்திருக்கிறது. அயோத்தியிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் காசியும் நூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் பிரயாகராஜும் உள்ளன. காசியில் விஸ்வநாதர் ஆலயத்தை பிரம்மாண்டமானதாக மாற்றியிருக்கிறார் மோடி. பிரயாகராஜ் திரிவேணி சங்கமத்துக்கு லட்சக்கணக்கில் பக்தர்கள் வருவது சகஜம். இப்போது அயோத்தியா, காசி, பிரயாகராஜ் ஆகிய மூன்றும் இணைந்து ஆன்மீக பொருளாதார மண்டலமாக, அதாவது ஸ்பிரிச்சுவல் எக்கனாமிக் ரீஜனாக உருவெடுத்துள்ளன. உத்தரப்பிரதேச ஜிடிபி வளர்ச்சியில் இனி காசி அயோத்தியாவுக்கு முக்கிய பங்கு இருக்கும். இதுதான் ஆன்மீகத்திலிருந்து பொருளாதாரத்துக்கு என்கிற மோடியின் பாதை.
தனித்து போட்டியிடுவேன் என்று கூறியிருக்கிறாரே மாயாவதி.
அண்மையில் காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான பிரமோத் திவாரி இந்தி கூட்டணிக்கு வருமாறு மாயாவதிக்கு அழைப்பு விடுத்திருந்தார். கூட்டணிக்கு வரவில்லை எனில் பிஜேபிக்கு ஆதரவாக மாயாவதி செயல்படுகிறார் என்று பொருள் எனவும் கூறியிருந்தார். இந்நிலையில் திங்கட்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த மாயாவதி வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பகுஜன் சமாஜ் கட்சி தனித்தே போட்டியிடும் என்று அறிவித்துள்ளார். அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். எங்களுடைய அனுபவத்தில் கூட்டணியால் எங்களுக்கு பலன் கிடைத்ததில்லை. கூட்டணியால் நாங்கள் பெற்றதை விட இழந்ததே அதிகம். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிற்பட்ட சமூகங்கள், தலித்துகள், பழங்குடியினர் மற்றும் முஸ்லிம்களின் ஆதரவுடன் உத்தரப்பிரதேசத்தில் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தோம். அதனால் தான் நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதென முடிவு செய்திருக்கிறோம். நாட்டில் உள்ள பல்வேறு கட்சிகள் பகுஜன் சமாஜ் கட்சியுடன் கூட்டணி வைக்க விரும்புகின்றன. தேர்தல் முடிந்த பிறகு கூட்டணி குறித்து பரிசீலிக்கலாம். வாய்ப்பிருந்தால் தேர்தலுக்கு பிறகு பகுஜன் சமாஜ் கட்சி மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு அளிக்கும். சமீபத்தில் ஆகாஷ் ஆனந்தை என்னுடைய அரசியல் வாரிசாக அறிவித்தேன். அதை வைத்துக் கொண்டு நான் அரசியல் இருந்து ஓய்வு பெறப் போகிறேன் என ஊடகங்கள் கூறி வருகின்றன. நான் ஓய்வு பெற மாட்டேன், கட்சியை வலுப்படுத்த தொடர்ந்து பாடுபடுவேன் என்று மாயாவதி கூறினார். இதன் மூலம் இந்தி கூட்டணிக்கு மாயாவதி போகப் போவதில்லை.
எனவே அகிலேஷ் இந்தி கூட்டணியில் தொடர்வார். அப்படி தொடர்கிற பட்சத்தில் உத்தரப்பிரதேசத்தில் எந்த கட்சிக்கு எத்தனை சீட் தருவது என்பதை அகிலேஷ் தான் தீர்மானிப்பார். மொத்தமுள்ள எண்பது தொகுதிகளில் அறுபத்தைந்து தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சி போட்டியிடக்கூடும். மீதி இருக்கிற பதினைந்து தொகுதிகளை மற்ற கட்சிகளுக்கு ஒதுக்கலாம். அதில் காங்கிரசுக்கு ஆறு தொகுதிகளை விட்டுக் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆறு தொகுதிகளில் சோனியா போட்டியிடும் ரேபரேலி, ராகுல் காந்தி போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படும் அமேதி தொகுதிகளும் அடங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் வெறும் இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வென்றது. எனவே உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுக்கு எந்த செல்வாக்கும் கிடையாது. ஆதலால் காங்கிரசுடன் கூட்டணி வைப்பதால் சமாஜ்வாதி கட்சிக்கு எந்த லாபமும் கிடையாது. ஆனால் சமாஜ்வாதி கட்சியால் காங்கிரசுக்கு கொஞ்சம் வாக்குகள் கிடைக்கும். தனித்து போட்டி என்கிற மாயாவதியின் அறிவிப்பால் ஒரு விஷயம் தெளிவாகிவிட்டது. உத்தரப்பிரதேசத்தில் வரும் மக்களவை தேர்தலில் பிஜேபி, சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் கட்சி என மும்முனை போட்டி நிலவப் போகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அகிலேஷும் மாயாவதியும் கூட்டணியாக நின்ற போதே பிஜேபியை சமாளிக்க முடியவில்லை. இம்முறை எல்லோரும் பிரிந்து நிற்கிறார்கள். அப்படி எனில் ரிசல்ட் என்னவாக இருக்கும்? உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை இப்போதே தேர்தல் முடிவு தெரிந்துவிட்டது. எண்பதுக்கு எண்பது என்டிஏ ஸ்வீப் பண்ண பொன்னான வாய்ப்பு உருவாகி உள்ளது.
மீண்டும் நடைப்பயணம் தொடங்கியிருக்கிறாரே ராகுல் காந்தி.
மணிப்பூரில் பாரத் ஜோடோ நியாய் யாத்ரா தொடங்கி நடந்து வருகிறார் ராகுல் காந்தி. பதினைந்து மாநிலங்கள், நூறு மக்களவை தொகுதிகள், முன்னூத்தி முப்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகள், நூத்தி பத்து மாவட்டங்கள் வழியாக ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தொலைவை கடந்து அறுபத்தி ஏழாவது நாளில், அதாவது மார்ச் இருபதாம் தேதி மும்பையில் நடைப்பயணத்தை நிறைவு செய்ய இருக்கிறார் ராகுல் காந்தி. இந்த பயணத்தால் அவர் என்ன பயனை அடைந்து விடக்கூடும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே முதல் கட்ட பாரத் ஜோடோ யாத்திரையை அவர் கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீர் வரை நடத்தினார். அது என்ன லாபம் கிடைத்தது? இந்த ஐந்து மாநில தேர்தல் அதற்கு ஒரு உதாரணம். ஐந்து மாநில தேர்தலில் நான்கு மாநிலங்களில் காங்கிரஸ் தோற்றது. இப்ப பாத்தீங்கன்னா அவர் மணிப்பூரிலிருந்து ஆரம்பிக்கிறார். ஏன்னா மணிப்பூர் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்டேட்டு. அண்மை காலம் வரை மிகப்பெரிய வன்முறை தலைவிரித்தாடிய ஒரு மாநிலம். வேண்டுமென்றே அதிலிருந்து ஆரம்பிக்கிறார். ஆனா இல்ல, ராகுல் காந்தி புரிந்து கொள்ளாத ஒரு விஷயம். ஏன்னா காங்கிரஸ் தொடர்ந்து இந்த மணிப்பூரை கையில் எடுத்தது. மணிப்பூர் விஷயத்தை வைத்து ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முழுக்க அவர்கள் முடக்கினார்கள், கூச்சலிட்டுக் கொண்டே இருந்தார்கள், வாக் அவுட் செய்து கொண்டே இருந்தார்கள். ஏதோ இந்த மணிப்பூரை வந்து ஒரு பெரிய தேசிய இஷ்யூ மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்னு காங்கிரஸ் திட்டமிட்டு நடந்து கொண்டது. ஆனால் ஒரு உண்மை என்னன்னா, மணிப்பூர் வந்து நேஷனல் லெவல்ல மிகப்பெரிய இஷ்யூ ஆகலைங்கிறது மட்டுமல்ல, மணிப்பூர் இஷ்யூ வடகிழக்கிலேயே ஒரு பெரிய இஷ்யூவாக கருதப்படவில்லை. அதுதான் உண்மை. அதாவது அந்த மணிப்பூருடைய இம்பாக்ட் வடகிழக்கிலேயே இல்லை. அதற்கு நல்ல உதாரணம் அண்மையில் நடந்து முடிந்த மிசோரம் சட்டப்பேரவை தேர்தல்.
அந்த மிசோரம்ல சென்ற முறை ஐந்து சீட்டு ஜெயிச்ச காங்கிரஸ் இந்த முறை ஒரே ஒரு சீட் ஜெயிச்சது. சென்ற முறை ஒரு சீட் மட்டுமே ஜெயிச்சிருந்த பிஜேபி இந்த தடவை இரண்டு சீட் ஜெயித்திருக்கிறது. அப்படிங்கிறப்போ மணிப்பூர் இம்பாக்ட் வடகிழக்கிலேயே இல்லாத போது பாரதம் முழுக்க எப்படி இருக்கும்? ஆனா அவங்க பாரதம் முழுக்க இருக்கும் என்று காங்கிரஸ் நம்பியது. சோ இந்த அளவுக்கு மிசோரம் தேர்தலையே எந்த இம்பாக்டும் இல்லாத நிலையில மீண்டும் ஏதோ மணிப்பூர் கை கொடுக்கும் என்று நினைத்து கொண்டு ராகுல் காந்தி மணிப்பூரிலிருந்து தன்னுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரை தொடங்கி இருக்கிறார். அப்படி தொடங்கி அவர் போறப்போ பல மாநிலங்கள்ல பல நாட்கள் அவர் பிரச்சாரம் செய்கிறார், நடைப்பயணம் மேற்கொள்ளுகிறார். அதுல யூபியிலையும் அவர் நடக்கிறார். யூபியில பதினோரு நாட்கள் ராகுல் காந்தி முகாமிட போகிறார். கிட்டத்தட்ட இருபது மக்களவை தொகுதிகளை அவர் கவர் பண்ண இருக்கிறார். யூபியில மட்டும் ஆயிரத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவு அவர் கடக்க உள்ளார். அப்படி அவர் போற அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த இருபது மக்களவை தொகுதிகள்ல வாரணாசி, அமேதி, ரேபரேலி ஆகியனெல்லாம் வருகிறது. வாரணாசி பிரதமருடைய தொகுதி, அமேதி ராகுல் காந்தி நின்று ஸ்மிருதி இரானியிடம் தோற்ற தொகுதி, ரேபரேலி சோனியாவுடைய தொகுதி. ஆனால் இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளவெல்லாம் விரிவாக பயணம் செய்கிற ராகுல் காந்தி யூபிக்குள்ளேயே அயோத்தி பக்கம் போக போவதில்லை. அவருக்கு அவ்வளவு பயம். ஏன்னா அயோத்தியில நடக்கக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற உள்ள பிராண பிரதிஷ்டையை காங்கிரஸ் பட்டவர்த்தனமாக நிராகரித்திருக்கிறது. நாங்கள் வந்து பிராண பிரதிஷ்டையில் பங்கேற்க போவதில்லை என்று காங்கிரஸ் சொல்லியிருக்கிறது. அதாவது ஒரு உலகில் இருக்கக்கூடிய அத்தனை இந்துக்களுடைய நிகழ்வாக பார்க்கப்படுகிற ஒரு பிராண பிரதிஷ்டை காங்கிரசுடைய பார்வையில் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்றாக மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் அது வந்து ஒரு ரிலீஜியஸ் மேட்டர் அப்படின்னு ஒண்ணு. அப்புறம் இது ஆர்எஸ்எஸ் பிஜேபி பொலிட்டிக்கல் அஜெண்டாவாக இருக்கிறது அப்படின்னு இன்னொன்னு. இதுல ஒரு அடிப்படை லாஜிக்கே இல்லை. இது வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாவாக இருந்தால் காங்கிரசுக்கு எப்படி அழைப்பு விடுத்திருப்பார்கள்? பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ் அஜெண்டால எப்போதாவது காங்கிரசுக்கு இடம் இருக்க முடியுமா? அப்ப காங்கிரசுக்கு அழைப்பு விடுத்திருந்தால் அது எப்படி பிஜேபியுடைய அஜெண்டாவாக இருக்க முடியும்? அது எப்படி ஆர்எஸ்எஸ் ப்ராஜெக்டாக இருக்க முடியும்? இது எல்லோருக்குமான நிகழ்வு, அதற்குத்தான் அவர்களை அழைத்தது. ஆனால் அதுல இன்னொரு வியாக்கியானம் வேற. ரிலிஜன் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனிநபர் சம்பந்தப்பட்டது. அதை பொதுவில் வச்சு இவ்வளவு கிராண்டா இப்படி பண்றது, அதுக்கு அழைப்பு கொடுக்கிறது அப்படிங்கிறது ஏற்புடையதல்ல.
சரி, ரிலீஜன்கிறது பொதுவில் இருக்கக்கூடாது, அது அவரவர் அந்த அந்த தனிநபர்கள் சம்பந்தப்பட்டதுன்னா, இந்த ரம்ஜான் நோன்புல மட்டும் அத்தனை பேர் கலந்து கொள்ளுகிறீர்கள், இப்தார் நோன்பு அத்தனை பேர் கலந்துக்கிறீங்க, இப்ப அது ரிலீஜியஸ் இல்லையா? அது பொதுவில் அத்தனை தலைவர்களும் பங்கேற்பது இல்லையா? நோன்பு கஞ்சி குடிப்பது இல்லையா? சோ அதுல கலந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறப்போ இதை எப்படி ஒரு வெறும் ரிலீஜியஸ் அப்படின்னு ஒதுக்கிவிட முடியும்? இதை எப்படி செக்குலரிசத்துக்கு எதிரானதாக பார்க்க முடியும்? ஒரு பக்கம் செக்குலரிசம் பேசிக்கொண்டு இவர்கள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோட கைகோர்க்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து செக்குலர் பார்ட்டியா? அந்த கட்சியில முஸ்லீம் அல்லாதவர்கள் என்றைக்காவது உறுப்பினராக முடியுமா? அப்படிங்கிறப்ப எப்படி அது செக்குலராக இருக்க முடியும்? சோ முஸ்லீம் லீகோட கைகோர்க்கக்கூடிய காங்கிரஸ் செக்குலரிசம் பற்றி மற்றவர்களுக்கு பாடம் எடுக்கிறது. இதுல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல சோனியா காந்தி போப்புக்கு எழுதிய கடிதம் இப்ப வைரல் ஆகி கொண்டிருக்கிற பல பேர் பார்த்திருப்பார்கள். அது வந்து மதர் தெரசாவுக்கு புனிதர் பட்டம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு வாட்டிகனில் நடந்தது. அந்த சோனியாவுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. பட் அது தொடர்பா சோனியா வந்து ஒரு கடிதம் போப்புக்கு எழுதியிருந்தார். எனக்கு உடல்நிலை சரியாக இருந்திருந்தால் நான் கட்டாயம் கலந்து கொண்டிருப்பேன், ஆனா இப்ப என்னால கலந்துக்க முடியல, அதனால காங்கிரஸ் சார்பில் இந்த ரெண்டு பேரை அனுப்பிச்சு வைக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சோ வாட்டிக்கன்ல போப் நடத்துற நிகழ்ச்சிக்கு எனக்கு உடல்நலம் இடம் கொடுத்திருந்தால் கலந்து கொண்டிருப்பேன் என்று சொன்ன சோனியா காந்தி இந்தியாவிலேயே நடக்கக்கூடிய அயோத்தி பிராண பிரதிஷ்டை நிகழ்வுக்கு வர முடியாது என்று கூறியிருக்கிறார். சோ இதிலிருந்தே காங்கிரசுடைய அசலான முகம் என்ன என்பது தெரிந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஜவஹர்லால் நேரு ரொம்ப நேரடியாக ராம ஜென்ம பூமிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி திடீர்னு பாபர் மஸ்ஜித்துக்கு உள்ள ராம் லல்லா விக்கிரகம் ஒன்றை வைத்து திடீரென்று பல பேர் அதை வழிபடத் தொடங்கினார்கள். அப்போ உடனே நேரு அவர்கள் அந்த விக்கிரகத்தை வெளியேற்ற வேண்டும், அகற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டார். அன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் கோவிந்த் வல்லப் பந்த். அப்ப கோவிந்த் வல்லப் பந்த் வந்து உடனே அங்க இருக்க district collector, Faizabad district collector K K நாயர்னு பேர், அவருக்கு உத்தரவிடுகிறார் இதை அகற்றணும்னு. ஆனால் ரொம்ப ஆச்சரியம் என்ன அப்படின்னா, நேருடைய அந்த உத்தரவை செயல்படுத்த முடியாது என்று அன்றைய மாவட்ட ஆட்சியர் கே கே நாயர் கைவிரித்தார். முதல்வர் உத்தரவையும் இந்த பிரதமர் உத்தரவை ஏற்க மாட்டேன் என்று அவர் கூறினார். அதுக்கப்புறம் கே கே நாயரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அது ஒரு பெரிய கதை. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நேரு அவர்கள் என்ன மனநிலையில் இருந்தாரோ அந்த மனநிலையில் தான் இன்றைக்கு வரைக்கும் காங்கிரஸ் தொடர்கிறது. கடைசியில ராகுல் காந்தி பாரத் ஜோடோ நியாய யாத்ரா போகும்போது கூட அயோத்தியை தவிர்த்து விட்டு செல்லுகிறார். அந்த அளவுக்கு பயம். ஏன்னா அயோத்தி பக்கம் போய் நீங்க ஏன் இந்த பிராண பிரதிஷ்டைக்கு கலந்து கொள்ள மறுக்கிறீர்கள், நீங்கள் என்ன இந்துக்களின் எதிரியா அப்படின்னு பொதுமக்கள் கேட்டா என்ன பதில் சொல்றது? அந்த அளவுக்கு ஒரு பயம், இல்லாட்டி குற்ற உணர்வு அப்படின்னு சொல்லலாம். சோ இவங்க இந்த யூபியில இவங்க ரூட் மேப் போட்டதிலிருந்தே, இவங்க அயோத்தியை விட்டு ஒதுங்கி ஒதுங்கி அதை போறதிலிருந்தே காங்கிரஸ் மக்களால் ஒதுக்கப்பட்டு விட்டது என்பதை தன்னையும் அறியாமல் காங்கிரஸ் ஒப்புக்கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.